வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களுடைய குண நலன்கள் என்ன, வருகின்ற முப்பது நாட்களுக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிபதியாக கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் அவர்கள். செவ்வாயின் அதிபதி முருகன் ஆவார். எனவே விருச்சக ராசிக்காரர்கள் முருக பெருமானை வழிபடுவது மிக மிக முக்கியமான ஒன்றாகவும் சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் உள்பட அறுபடை வீடுகளுக்கு எங்கு சென்று வழிபட்டாலும் அதிர்ஷ்டமழை பொழியும் என்றும் சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எல்லாவற்றையும் தீவிரமாக செயல்படக்கூடியவர்கள். அவர்கள் சென்சிட்டிவான உணர்வுகளை கொண்டவர்கள் என்றும் சொல்லலாம். ஈஸியாக எதையும் மன்னிக்கவோ மறக்கவோ மாட்டார்கள் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் யாருடனும் ஈஸியாக நெருங்கக்கூடியவர்கள் இல்லை. கோணத்திலும் யோசித்த பிறகுதான் நெருங்கி பழகக்கூடியவர்கள். நெருங்கிய பிறகு உண்மையாக இருக்கக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். அன்பு, வேலை, கலை என எதை எடுத்தாலும் அதில் மிக தீவிரமாக அர்ப்பணிப்புடனும் செயல்படக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். நண்பர்களுடன் பழகும்போது மிகவும் உண்மையாக இருக்கக்கூடியவர்கள். இலக்கை அடைவதில் கடின உழைக்க கடினமான உழைப்பை போடக்கூடியவர்கள் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆழமாக யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல சிந்தனைகளும் அப்படித்தான் இருப்பார்கள் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கிவிட்டால் அது அக்கு அக்காக அலசி ஆய்வு செய்யக்கூடியவர்கள் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு தெய்வத்துடைய பலம் எப்பொழுதுமே இருக்கிறதாம். எனவே வலுவான உள்ளுணர்வு கொண்டவர்கள் இந்த ராசிக்காரர்கள் ஆவார்கள். ராசிக்காரர்கள் எத்தகைய கஷ்டங்கள் வந்தாலும் அதை எளிதாக கையாளக்கூடிய திறமை கொண்டவர்கள் என்றும் சொல்லலாம். எதையும் விடாப்பிடியாக பிடித்து கொண்டிருப்பவர்கள். இரும்பு சத்து குறைபாடு கூட இருக்கலாம். அதே போல பலருக்கு இரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உங்களை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரி என்றும் சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் பிற்பகுதியில் பணவரவு, சேமிப்பு போன்றவை உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. புகழ் ஒன்றை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டு பொன்னான வாழ்க்கையை அமைத்து நடுநிலையுடன் நடக்கும் எண்ணம் கொண்டவர்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். அதே போல செய்கின்ற எல்லா செயல்களும் ஒன்றுக்கு லாபத்தை தரக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது.
உங்களுக்கு யோகம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். வாழ்க்கை துணை வகையில் தகுந்த ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல பொருளாதார நிலை உயர்வடைந்து காணக்கூடிய நேரமாகும். வீடு, மனை, வாகனம் தொடர்பான இடங்களில் ஆக நடந்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள், அரசு மற்றும் தனியார் துறைகளில் பணிபுரிபவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி தரும் வகையிலான பணி வாய்ப்புகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். தொழிலதிபர்கள் சிறந்த முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகும். நல்ல வியாபார வாய்ப்புகள் பெற பெற்று முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று பொருளாதார முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகும். அதே போல வியாபாரத்திற்கு புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். பெண்களுக்கு சக ஊழியர்களிடமிருந்து மறைமுக நெருக்கடிகள் உள்ளாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு குறைவாகவே காணக்கூடிய நேரமாகும். தைரியமான குணங்களுடன் பணி செய்வதால் மட்டுமே இருக்கும் வேலையில் இடர்பாடுகளை எதிர்கொள்ள முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. இருக்கக்கூடியவர்களுக்கு டெக்னிக்கல் துறையை சார்ந்தவர்களுக்கு மேன்மை அடையக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. களுக்கு சென்று பணியாற்ற வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய நேரமாகும். புகழ் பாராட்டு கிடைக்கவில்லை என்று வருத்தப்பட தேவையில்லை. காத்திருந்து கடமைகளை சரியாக செய்பவர்களுக்கு வெற்றிக்கனி கைகூடி வரும் என்றும் சொல்லலாம். அரசியலில் இருப்பவர்களுக்கு நல்ல நிலை ஏற்படக்கூடிய நேரமாகும். இடம் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். பண இழப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல நிலை வந்து சேரக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். உங்களுக்கு படிப்பில் சிறப்பான பலன்களை காணக்கூடிய நேரமாகும். அதிக உழைப்பும் கடினமான முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் படிப்பில் சாதனை புரிவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நாலாம் பாதத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் மரியாதையும் கௌரவமும் அதிகரித்து காணக்கூடிய நேரமாகும். எல்லா தரப்பினரிடமிருந்தும் ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல நன்மைகள் தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடியவர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அதே போல போட்டிகள் குறைந்த அளவிலேயே காணப்படும் நேரமாகும். சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆகும். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலம் செலவுகள் உண்டாவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் உறவினர்கள் வருகை இருக்கும் அதே நேரத்தில் அவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும்.
கணவனும் மனைவியும் மனமிட்டு பேசுவதன் மூலம் கருத்து வேற்றுமைகள் வருவதை தவிர்த்து கொள்ள முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல பிள்ளைகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது நன்மைகளை தரும் என்றும் சொல்லப்படுகிறது. நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபாடு இருப்பவர்களுக்கு கீழே உள்ளவர்களால் லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார்கள் என்றும் சொல்லலாம். இடத்தில் சக ஊழியர்கள் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்பாள் கோவிலுக்கு சென்று காலையில் மூன்று முறை வலம் வருவது ரொம்பவே நல்லதாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமைகள் ஆகும். ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் மன உறுதியோடு இருக்கக்கூடிய நேரமாகும். எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் மனம் துவண்டு போகாமல் போராடக்கூடியவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் என்றும் சொல்லலாம். கண்ணியம், கட்டுப்பாடு என்று நேர்வழியில் நடக்கக்கூடியவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். திறமையை பார்த்து பொறாமைப்படும் அளவிற்கு உங்களுடைய உழைப்பு இந்த மாதம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது. அதே போல தெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும் என்றும் சொல்லலாம். வியாபாரத்தில் முன்னேற்றம், வேலையில் முன்னேற்றம் என்று கடின உழைப்பால் உங்களது வாழ்க்கை பாதையில் முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. மாட்டிற்கு இரண்டு வாழைப்பழம் வாங்கி கொடுப்பது ரொம்பவே நல்லதாகும். மாதம் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கக்கூடிய மாதமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை கூட எளிதாக செய்து பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். இதுவரை திருமணம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு திருமண முயற்சியில் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பணியில் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் சொல்லலாம். ராசிக்காரர்கள் செய்கின்ற தொழிலில் புதிய திருப்பங்களை காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது. வேறு ஊர்களுக்கு சென்று தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் சில பேருக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். ஏற்படக்கூடிய சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் வைத்தியம் செய்து கொள்வதன் மூலமாக மருத்துவ செலவு குறையும் என்றும் சொல்லலாம். பங்கு சந்தையில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு தேவையான அறிவுகளையும் ஆலோசனையும் வழங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் குறைவதற்கான நேரமாகவும் இந்த நேரம் இருக்கிறது. எனவே உங்களின் மனதில் தைரியம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலைமை மாறக்கூடிய காலகட்டமாகும். சகோதர சகோதரிகளிடம் உள்ள கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி குடும்ப ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். கொண்டிருப்பவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் வருவதால் ஞானிகளையும் மகான்களையும் தரிசிப்பது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும்.
எதிரான குணங்களை கொண்ட அனுசத்திற்கு அதிபதியான சனியையும் கேட்டைக்கு அதிபதியான புதனையும் வணங்குவது ரொம்பவே நல்லதாகும். காரர்கள் மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கக்கூடிய சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது ரொம்பவே நல்லதாகும். பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.